தமிழ் சினிமாவினுடைய தனித்துவமான புகழ் பெற்ற நடிகை.
உலகவாழ் ரசிகர்கள் மனதில் நீக்கமர நிறைந்துள்ளது இவரின் பெயர். தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி 90களில் கதாநாயகியாக உச்சம் தொட்ட இவர்
வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லிவாசம், அது குத்தால சுகவாசம்.
இன்றும் ரெக்கை கட்டிக் கொண்டு பல கதாபாத்திரங்களில் வலம் வருகிறார்.
மருதாணி செவப்பு செவப்பு.
ஒரு நடிகையை பிடித்தால் ரசிகர்கள் கொண்டாடுவார்கள், அவரின் கொள்கைகள் பிடித்தால் மன்றம் வைப்பார்கள். ஆனால் 30 ஆண்டுகளுக்கு முன்னரே ஒரு நடிகைக்கு கோவில் கட்டியதற்கான பெருமை இவருக்கு மட்டுமே சொந்தமானது. போவோமா ஊர்கோலம் தொடங்கி கொண்டையில் தாழம்பூவை மலர்ந்து கொட்டப்பாக்கு கொழுந்து வெத்தலையில் கலந்து புசு புசு இட்லி வரை ரசிகர்களின் நினைவுகளில் ராஜ்யம் செய்யும் நடிகை இவர் மட்டுமே.
கொட்ட பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும்.
சினிமா, சின்னத்திரை, அரசியல் என அனைத்திலும் இத்தனை அழுத்தமாக வெற்றி முத்திரை பதித்த இவர் எவருக்கும் அஞ்சாத பெண் சிங்கம் என்பதாலும் எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ ஒன்று இவரிடம் இருப்பதாலும் Nambikkai விருதுகளின் iconic actress of Tamil cinema விருதை பெறுகிறார்
கொண்டையில் தாழம்பூ, நெஞ்சிலே வாழப்பூ, கூடையில் என்ன பூ? என் குஷ்பு.
நடிகை kushboo.
கொண்டையில் தாழம்பூ, நெஞ்சிலே வாழ.
தமிழ் சினிமாவில் தனித்துவமான புகழ்பெற்ற நடிகை எனும் விருதை Nambikkai விருதுகள் விழாவில் வழங்குவதில் பெருமை அடைகிறது Nambikkai. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
30 வருடங்களுக்கு முன்னால் அவங்க அப்படி இருந்தாலும் இப்போ 30 வயசு மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். இதுதான் உண்மை. இதனுடைய ரகசியம் அவங்க சொல்லுவாங்க.
உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே உங்கள் மத்தியில் இவ்வளோ பெரிய ஒரு அங்கீகாரம் எனக்கு பெருமை கொடுத்துருக்கீங்க. ஐயா, உங்களுக்கு முதல்ல நன்றி. அண்ட் இந்த ஐகானிக் அவார்ட்ஸ், Nambikkai ஐகானிக் அவார்ட்ஸ் சொல்லும்போது இதுக்கான தகுதி பெற்றவர் நான் இருக்கேனா இல்லையானா எனக்கு தெரியல. ஆனால் உண்மையில் வாழ்க்கையில் நமக்கு முன்னாடி கொண்டு போகிறது நம்பிக்கை மட்டும்தான். Hope is life is what they say. And ஒவ்வொரு தருணத்துலேயும் ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்கும்போது, தடைகள் இருக்கும்போது, ஒரே விஷயம் நமக்கு வந்து முன்னாடி கொண்டு போகிறது அந்த வாழ்க்கையில் இருக்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ அந்த நம்பிக்கை ஏன்னா மும்பையிலேருந்து சென்னைக்கு 38 வருஷத்துக்கு முன்னாடி சென்னைக்கு வரும்போது இத்தனை வருடங்கள் கழித்து நான் மறுபடியும் இந்த மேடையில் இருப்பேன், உங்கள் மத்தியில் இருப்பேன், ஒரு விருது பெற்று உங்கள் முன்னாடி நிற்பேன்னா நான் எதிர்பார்க்கல. ஆனால் என்னை இன்னி வரைக்கும் நான் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் வந்து நிச்சயமாக நம்பிக்கை தான் சொல்ல முடியும். அண்ட் உங்கள் அனைவருடைய அன்பு, உங்களுடைய பாராட்டுகள், ஒரு கலைஞர் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவையானது வேறு எதுவுமே இல்லை. தோளில் தட்டி அருமையாக பண்ணியிருக்கீங்க, ஒரு பாராட்டுகள் இருக்குது, அது கைத்தட்டல், அது மட்டும்தான் அவங்களுக்கு போதும். ஸோ இன்னைக்கு இந்த மேடையில் இந்த விருது பெற்ற அனைவருக்கும், not only the winners, even நீங்கள் வந்து அந்த நாமினிஸ் இருக்கும்போது அதை சொல்லும்போது கூட நிச்சயமாக நீங்கள் வந்து தகுதியானவர்கள், அதனால தான் நாமினேஷன்லேயும் வந்திருக்கீங்க. ஸோ நீங்கள் ஜெயிச்சிங்களா இல்லையாங்கிறது முக்கியம் கிடையாது. இங்கே மேடையில் வந்து உங்களுடைய புகைப்படம் வந்தது, அதுதான் ஒரு மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு. ஸோ உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மேடம்,
Khushbu ma'am வந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் உங்கள் ரசிகர்கள்லாம் என்ன கேட்டாங்களா, அவங்களுடைய சிக்னேச்சர் ஸ்டெப் ரெண்டு பார்த்துடணும் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஸோ சாங்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்கு மேம், எங்களுக்காக ஒரு ரெண்டு step. Okay, I all ready? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? ஓகே, பாடலும் ரெடியாக இருக்கு.
என்ன பாட்டுன்னு மேடம் கேக்குறாங்க இப்ப. ஏய்
கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும். மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும். கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும். மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும். நாக்கு சவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் சவக்க மாப்பிள்ளை வேணும். நாக்கு சவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் சவக்க மாப்பிள்ளை.
Give it up for Khushbu ma'am.
எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் என்ன வைப், என்ன எனர்ஜி, அமேசிங் உமன் Khushbu Sundar அவர்கள். Cheer up guys.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையான ஒரு நட்சத்திரங்கள் பார்த்துட்டு அவங்கள வந்து பாராட்டி அவங்களுக்கு வந்து விருதை கொடுக்கறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா நான் எப்போவுமே சொல்லுவேன், கலைஞருக்கு தேவையாக இருக்கிறது இந்த பாராட்டுகள் தான். That is what keeps them.
ஆமா.
அந்த ஊக்குவிச்சு அவங்களை வந்து முன்னேற்க அனுப்புறது இதுதான்.
சரி, கண்டிப்பா Malaysia வை பொறுத்தவரைக்கும் இது கண்டிப்பா உங்களுடைய முதல் வருகையா இருக்காது. பல தடவை வந்திருப்பீங்க. உங்களுக்கு Malaysia னா புடிச்சதுன்னா என்னது?
I think generally going around ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே.
ஷாப்பிங் is easy. நம்ம சாப்பாடு சொல்லும்போது அதுவும் ஈஸியாக கிடைக்குது. ஓ, எல்லா வகையான சாப்பாடு உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக கிடைக்குது.
ம்.
அண்ட் அந்த முருகன் கோயில் ரொம்ப பிடிக்கும், பத்துமலை.
பத்துமலை முருகன் கோயில். எஸ்.
ஸோ அது ரொம்ப பிடிக்கும். அண்ட் என் ஃபேமிலி இங்கே இருக்கு, லைக் என் அத்தையெல்லாம் இங்கே இருக்காங்க.
ஆ, okay.
So very closely associated with Malaysia.
okay. கொஞ்ச நாளாவே உங்களை ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். திருப்பி வாங்க, நிறைய படங்கள் பண்ணுங்க.
இல்லை, நான் படங்கள் பண்ணும்போது it's a very personal choice. நான் வந்து 10ல் 11 இருக்க விரும்பலை.
ஓகே.
ஸோ படங்கள் பண்ணும்போது ரொம்ப யோசித்து ரொம்ப அருமையான ஒரு கேரக்டர் சப்ஜெக்ட் இருந்தால், length of the story is not, I mean my character is not important. ஆனால் ஒரு சினிமாவில் ஒரு 2 சீன் வந்தாலும் நச்சுன்னு இருக்கணும்.
ஓகே. ஆ.
அந்த ஸ்க்ரீன் விட்டுட்டு வெளியில் வரும்போது, ஆடியன்ஸ் தியேட்டர் விட்டுட்டு வெளியில் வரும்போது, பா 2 சீனுக்கு வந்தாங்க ஆனால் சூப்பராக இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தாட்.
ம்.
என்ன எதுக்குடா வந்தாங்க இவங்க, அப்படி இருக்கக்கூடாது.
ஓகே.
ஸோ ரொம்ப ரொம்ப யோசித்து நிதானமாக யோசித்து தான் படங்கள் பண்ணுவேன்.
சூப்பர். ஃபைனல் டச்சா இந்த Nambikkai டீம், ஒட்டுமொத்த டீமுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க Kushbu ma'am?
Nambikkai தான் வாழ்க்கை. எல்லாரும் உங்களை நம்பி தான் இருக்காங்க. So please continue the good job.
Thank you, thank you very much.
நன்றி.